Siva திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 26வது தலைப்பு அதிசயப்பத்து. இறைவனே, என்னை உன் அடியாரோடு கூட்டியது அதிசயம் என்று பேசுகிறார் மாணிக்கவாசகப் பெருந்தகை. இது ரொம்ப வியப்பு. நான் மிக சாதாரணமானவன், நீ உன் அடியார் கூட்டத்திலே என்னை போய் சேர்த்தாயே, அது எவ்வளவு அதிசயமான காரியம் என்று பேசுவது அதிசயப்பத்து. இதற்கு நோக்கம் முத்தி இலக்கணம். முத்தி இலக்கணம்னா மோட்சத்துக்கு அடையாளம். அடியாரோடு கூடினால் மோட்சம் கிடைக்கும். அடியரில் கூட்டும் அதிசயப்பத்து முடிவிலாத முத்தி இலக்கணம் என்பது அகத்தியர் சூத்திரம். அதிசயப்பத்து அருமையான பத்து. வைப்பு மாடென்று மாணிக்கத்து ஒளி என்று மனத்திடை உருகாதே, செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை ஒப்பிலாதன உவமனில் இறந்தன ஒன்மலத் திருப்பாதத்து அப்பனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. வைப்பு மாடு என்று மாணிக்கத்து ஒளி என்று மனத்திடை உருகாதே. சிவபெருமான் யாரு? வைப்பு. சிவபெருமான் யாரு? பெருஞ்செல்வம். மாணிக்கத்தின் ஒளி என்று நான் மனத்தில் உருக வேண்டும், உருகவில்லை. வைப்புன்னா தேவைப்படுற பொழுது பயன்படுத்தலாம் என்று சேர்த்து வைத்த செல்வம். இந்த பேங்கில் போடுற டெபாசிட் மாதிரி. ஆண்டவன் தான் நமக்கு சேமநிதி. ஒன்றும் வழி இல்லைன்னா யாரு காலில் போய் விழலாம்? சிவபெருமான் காலில் போய்த்தான் விழலாம். பெருமாளுக்கு வைத்த மாநிதி அப்படின்னு வைஷ்ணவ பெருமக்கள் பெயர் வைத்தார்கள். சிவபெருமான் அது மாதிரி. வைப்பு, அப்புறம் மாடு. மாடுன்னா செல்வம்னு அர்த்தம். நானுடை மாடனவே நன்மை தரும் பரணை என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுவார். மாடுன்னா நமக்கு தேவைப்படுற பொழுது பயன்படக்கூடிய பெருஞ்செல்வம். வைப்பு மாடு என்று மாணிக்கத்து ஒளி என்று. சிவபெருமான் யாரு? மாணிக்கத்தின் ஒளி. மாற்றறியாத செழும்பசும் பொன்னே மாணிக்கமே சுடர் வண்ணக் கொழுந்தே கூற்றறியாத பெருந்தவர் உள்ள கோயிலிருந்த குணப்பெருங்குன்றே வேற்றறியாத சிற்றம்பலக்கனியே என்று நம்முடைய வள்ளற்பெருமான் பாடுவார். சிவபெருமான் யாரு? மாணிக்கத்தின் ஒளி. அவனை வைப்பு என்றும் செல்வம் என்றும் மாணிக்கத்தின் ஒளி என்றும் மனத்தினில் உருகாமல் நான் தவறான பாதையில் போய்விட்டேன். என்ன தவறான பாதை? பெண்களை பார்த்து அவர்கள் மேல் ஆசை கொண்டு விட்டேன். செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை. செப்பு கிண்ணம் போன்ற அழகான முலைகளை உடைய மடப்பமிக்க பெண்களின் இன்பத்தில் நைந்து போய்விட்டேன்.
மடவரலியர்னா மடத்தனம், பேதமை குணம். பேதமை குணம்னா தெரியுமா? ஒன்னு தெரிஞ்ச கூட அதை தெரியாம காட்டுகிறது. இது பெண்களுக்குரிய ஒரு குணம். செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை. அவர்கள் திறம் என்ன? பேச்சினாலும் காதலாலும் நம்மை மயக்குவது. அதற்கு வருந்தினேன். செப்பு கிண்ணம் போன்ற முலைகளை உடைய மடப்பமிக்க பெண்களின் இன்பத்தில் நைந்து போய் கிடக்கக்கூடிய என்னை செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை. அதான் ரொம்ப முக்கியம். ஆண்டவனை நினைத்து நைந்தால் நல்லது. நினைந்துருகும் அடியாரை நைய வைத்தார், நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார். ஆண்டவனை நினைத்து மனது நையுமானால் தீவினை போகும். பெண்களை நினைத்து மனது நையுமானால் தீவினை கூடும். செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடையினைவேனை ஒப்பிலாதன உவமனில் இறந்தன ஒன்மலத் திருப்பாதத்து அப்பனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. சிவபெருமானுடைய திருவடி எப்படிப்பட்டது? ஒப்பிலாதன, அதுக்கு ஒப்பு கிடையாது. உவமனில் இறந்தன, உவமை சொல்ல முடியாது, தனக்கு உவமை இல்லாத பெருமான். ஒப்பிலாதன உவமனில் இறந்தன ஒன்மலர் திருப்பாதத்து, ஒளிமிக்க மலர்பாதங்கள் திருப்பாதத்து அப்பன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. ஒப்பற்றவையும் உவமை கூற முடியாதவையுமாகிய ஒளிமிக்க மலர்பாதங்களை உடைய அப்பனாகிற சிவபெருமான் என்னை அடிமையாக்கி தன் அடியார் திருக்கூட்டத்தில் சேர்த்த அதிசயத்தை நாம் கண்டோம், நீங்கள் கண்டீர்களா? அப்பனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. ஏ அப்பன் தவறான பாதையில் சென்ற மகனை தடுத்து ஆளக்கூடியவன் அல்லவா? அதனாலே அப்பன். வைப்பு மாடென்று மாணிக்கத் துளி என்று மனத்திடை உருகாதே செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடையினைவேனை ஒப்பிலாதன உவமனில் இறந்தன ஒன்மலத் திருப்பாதத்து அப்பனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இந்த ஒன்மலர் திருப்பாதம் நம்முடைய மாணிக்க வாசக சுவாமியால் அனுபவிக்கப்பட்ட பாதம். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன் அப்படிங்கிறார்ல. இந்த பாட்டு திருவாசகத்துல 428வது பாட்டு. இந்த பாட்டுக்கு பின்னால ஒரு சரித்திரம் இருக்கிறது.
அந்த காலத்துல காளி தாண்டவராயர்னு ஒருத்தர் திருவாசகத்துக்கு உரை எழுதினார். திருவாசக உரையை தில்லையிலே உள்ள தீட்சிதர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. இது அனுபூதி உரை என்று நடராஜர் ஏற்றுக்கொண்டால்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லிவிட்டார்கள். இன்னைக்கு நினைச்சவங்கள்லாம் திருவாசகத்துக்கு உரை எழுதலாம். அந்த காலத்துல அதெல்லாம் கிடையாது. நடராஜா ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வுரை அனுபூதி உரை என்று நடராஜர் ஏற்றுக்கொண்டால் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று தில்லைவாழந்தன பெருமக்கள் சொல்லிவிட்டார்கள். உரையை நடராஜாவுக்கு முன்னால வச்சு சீட்டெழுதி போட்டாச்சு. முத்தி பஞ்சாட்சரப்படியில வரிசைக்கு வச்சிருக்கு. அங்கே காத்தடிச்ச மாதிரி அடிச்சுது. ஒரு குறிப்பிட்ட பாடல் வந்து படியில விழுந்தது. இந்த 428வது பாடல். இப்ப நான் சொன்னனே வைப்பு மாடென்று இந்த பாட்டு வந்து விழுந்தது. ஓ, இதில் திருவடி பெருமை உணர்த்தப்படுகிறது. எம்பெருமான் நம்மை அப்பன் ஆண்டு தன் அடியரில் கூட்டி விட்டான். அதனாலே அந்த வியாக்கியானம், அந்த உரை, காளித்தாண்டவராயர் உரை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்படி ஒரு செய்தியை தண்டபாணி தேசிகர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். வைப்பு மாடென்று மாணிக்கத் துளி என்று மனத்திடை உருகாதே, செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடையினை வேனை ஒப்பிலாதன உவமனில் இறந்தன ஒன்மலர் திருப்பாதத்து அப்பனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இரண்டாவது பாடல். நீதியாவன யாவையும் நினைக்கிலேன் நினைப்பவரொடும் கூடேன் ஏதமே பிறந்திறந்துழல் வேல்தனை என் அடியான் என்று பாதி மாதொடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதியாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. நீதியாவன யாவையும் நினைக்கிலேன். நீதி என்று சான்றோர் கூறிய எதை பற்றியும் நான் நினைக்க மாட்டேன். அப்படி நினைக்கிறவரோடையும் கூட மாட்டேன். நீதியாவன யாவையும் நினைக்கிறேன் நினைப்பவரோடும் கூடேன். ஏதமே பிறந்து, ஏதம்னா துன்பம், துன்பத்தில் பிறந்து பிறவி தரக்கூடிய வினை துன்பத்தில் பிறந்து அதனால் இறந்து துன்புறுவதற்காகவே பிறந்தும் இறந்தும் சுழல்கின்ற என்னை ஏதமே பிறந்து இறந்து உழல்வேந்தனை என் அடியான் என்று, இவன் என் அடியவன் என்று எம்பெருமான் உரிமையோடு கூறினான். பாதி மாதொடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதியாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பாதி மாதொடும் கூடிய பரம்பரன், திருமேனியில் பாதியாக தேவியை ஏற்ற பரம்பொருள், நிரந்தரமாய் நின்ற எங்கும் நீக்கமர நின்ற ஆதி முதல்வன் ஆதி ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. என்னை ஆட்கொண்டு தன் அடியார் கூட்டத்தில் சேர்த்தருளிய அதிசயத்தை கண்டது அதிசயமல்லவா? என்னை அவன் ஆண்டமைக்கு என்ன காரணம்? அவன் பாதி மாதொடும் கூடிய பரம்பரன், அந்த கருணைதான் காரணம். அதனால் தான் என்னை அவன் ஆட்கொண்டான். அம்மையோடு கூடிய அப்பனானமையினாலே என்னுடைய பாவங்களை மன்னித்து என்னை தடுத்து ஆட்கொண்டான். நீதியாவன யாவையும் நினைக்கிலேன், நினைப்பவருடும் கூடேன், ஏதமே பிறந்து இறந்து உழல் வேந்தனை என் அடியான் என்று பாதி மாதொடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதி ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. எல்லாவற்றிற்கும் ஆதியானவன் என்னை அடியார் கூட்டத்தில் சேர்த்தான். இந்த அதிசயத்தை நான் கண்டேன். மூன்றாவது திருப்பாடல். முன்ன என்னுடை வல்வினை போயிட முக்கணதுடை எந்தை தன்னை யாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அடியார்க்கு பொன்னை வென்றதோர் புரிஷடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னை ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. போன பாட்டில அப்பனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இப்போ அன்னை ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. தாயின் கருணை பாவத்தை மறந்து மன்னித்தது. முன்ன என்னுடைய வல்வினை போயிட, என்னுடைய வல்வினை கொஞ்சமா நஞ்சமா, மிக பழைய பொல்லாத வினை கொஞ்சமா அவ்வளவு இருக்கு. முன்னை என்னுடைய வல்வினை போயிட, என்னுடைய மிக பழைய பொல்லாத வினை அனைத்தும் போய் ஒழிய ஆட்கொண்ட பெருமான். முக்கண் அது உடை எந்தை, அவனுக்கு மூணு கண்ணு, ஒன்னு சோமன், இன்னொன்னு சூரியன், இன்னொன்னு அக்னி. சூரியன், சந்திரன், அக்னி, மூன்று கண். இதனால் வினைகளை எரித்தான், ஞான ஒளியை கொடுத்தான். முன்ன என்னுடைய வல்வினை போயிட முக்கண் அது உடை எந்தை தன்னை யாவரும் அறிவதற்கரியவன், தன்னை எவரென்று யாராலும் அறிய முடியாத எம்பெருமான். சொல்லக்கூடிய சொல்லையெல்லாம் தாண்டியவன். எளியவன் அடியார்க்கு, அடியார்களுக்கு அறிவுக்கும் அனுபவத்துக்கும் எளிமையானவன். ஆண்டவன் அடியார்க்கு எளியவன்.
சிதம்பரத்திலே ஒரு சீட்டு எழுதி கொடுக்கிறார் நடராஜ பெருமான். பெற்றான் சாம்பானுக்கு முத்தி கொடுக்க வேண்டும் என்று உமாபதி சிவாச்சாரியாருக்கு ஒரு சீட்டு கவி எழுதி கொடுக்கிற பொழுது அடியார்க்கெளியன் சிற்றம்பலவன் அப்படின்னு எழுதுகிறார். சிவபெருமான் யாரு? அடியார்க்கு எளியன். யாரெல்லாம் அவனை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு எம்பெருமான் எளிய பிரான், அருமையில் எளிய அழகே போற்றி என்பது திருவாசகம். தன்னை யாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அடியார்க்கு பொன்னை வென்றதோர் புரிஷடை முடிதனில் இளமதி அது வைத்த. அவன் ஜடாமுடி இருக்கே, பொன்னை வென்றது, நிறத்தால் தங்கத்தை வென்ற திருச்சடையில் இளம்பிறை அணிந்த அருட்கடலான பெருமான் இளமதி அது வைத்த அன்னை இளம்பிறை அணிந்தவன். அந்த பிறை வளர்வது போலே அடியார்களுடைய பக்தியும் வளர்கிறது. பொன்னை வென்றதோர் புரிஷடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னை ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. என் அன்னை ஆட்கொண்டு தன் அடியார் கூட்டத்தில் என்னையும் சேர்த்தருளிய அதிசயத்தை நாம் கண்டோம். தலையில என்ன வச்சிருக்கிறான்? இளம்பிறை வைத்திருக்கிறான், இளமதி சூடியிருக்கிறான். அது வளர்வது மாதிரி நம்முடைய பக்தி வளரும், அது குறைவது மாதிரி வினை குறையும். சந்திரன் அதுக்கு அடையாளம். முன்ன என்னுடைய வல்வினை போயிட முக்கண்ணதுடை எந்தை. இப்ப எந்தை, கடைசியில அன்னை, ரெண்டு அவன்தானே. அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே. முதல்ல அப்பன், அப்புறம் அம்மை. இந்த பாட்டு. முன்னை என்னுடை வல்வினை போயிட முக்கணதுடை எந்தை தன்னையாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அடியார்க்கு பொன்னை வென்றதோர் புரிஷடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னை ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பாவத்தை மறந்து மன்னிக்கக்கூடிய தாய் மாதிரி எம்பெருமான் என்னை அடியார் கூட்டத்தில் கூட்டினான். நான்காம் திருப்பாடல். பித்தனென்றனை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். ஒத்துச் சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயமதறியாமே. செத்துப்போய் அருநரகிடை வீழ்வதற்கு ஒருப்படுகின்றேனை அத்தனாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. நான் பைத்தியக்காரன் என்று உலக மக்கள், ஞான உலக ஞானியர் சொல்கிறார்களே, ஏன் தெரியுமா? நான் ஏன் தெரியுமா பைத்தியக்காரன்? பொன்னும் மணியும் தெருவில் கிடக்கிற பொழுது அதை மிதித்து கொண்டு சென்று ஓட்டை எடுப்பவன் பைத்தியக்காரன் அல்லவா?
சிவபெருமான் இருக்கிற பொழுது அவரோடு சென்று சேராமல் செத்துப்போய் நரகத்தை தேடி செல்லக்கூடிய நான் பைத்தியக்காரன்தானே. அதனால் தான் என்னை பைத்தியம் என்று எல்லோரும் பேசுகிறார்கள். பித்தன் என்றனை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். உலக மக்கள் என்னை பித்து பிடித்தவன், பைத்தியக்காரன் என்று ஏன் கூறுகிறார்கள் தெரியுமா? நான் காரணம் கூறுகிறேன், கேளுங்கள். ஒத்துச் சென்று, தலைவனாகிற சிவபெருமானோடு ஒத்துச் சென்று, அவன் என்ன சொல்கிறானோ அதன்படி நடந்து, ஒத்துச் சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயம், அவன் திருவருளோடு கலக்கக்கூடிய உபாயத்தை, வழியை அறியாமல் போய்விட்டேன். அது என்ன உபாயம்? சரியை, கிரியை, யோகம், ஞானம். நம்ம கோயிலுக்கு போய் வழிபாடு பண்றது சரியை, நம்ம வீட்டில் உட்கார்ந்து பூஜை பண்றது கிரியை. யோகத்தினாலே ஆண்டவனோடு ஒன்றுவது யோகம். ஆண்டவனை பற்றி தெளிவாக அறிந்து கொண்டு அந்த அறிவிலே தெளிவாக இருந்து அவனோடு சேர உதவுவது ஞானம். சரியை, கிரியை, யோகம், ஞானம். அரும்பு, மலர், காய், கனி, இதுதான் உபாயம். இது எனக்கு தெரியலையே. இருவினை ஒப்பு நிகழச் செய்தவன் எம்பெருமான், நான் அது தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன். இருவினை ஒப்பு வந்தாத்தான் ஆண்டவனை அடையலாம். உனக்கிலாததோர் பெருந்துறை. இந்த பின்னாலே திருக்கழுக்குன்ற பதிகத்திலே உனக்கிலாததோர் வித்து மேல் விளை யாமல் என் வினை ஒத்த பின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. வினை ஒத்து போகணும். நல்வினை தீவினை கணக்கு முடிஞ்சு தராசு தட்டிலே ரெண்டும் சுத்தமாகணும். அது எனக்கு தெரியலே. ஒத்து சென்று இருவினை ஒப்பு நிகழச் செய்து தன் திருவருள் கூடிடும் உபாயம் அதறியாமே. ஆண்டவனுடைய திருவடியை அடையக்கூடிய உபாயத்தை அறியாமல் அநியாயமாய் செத்து போய்விட்டேன். வீணாக உடம்பை அழித்து விட்டேன். எதற்காக இந்த உடம்பு தரப்பட்டதோ அந்த நோக்கத்துக்காக வாழாமல் வீணாக வாழ்ந்து நான் செத்து போய்விட்டேன். செத்து போய் அருநரகிடை, நரகத்தில் சாதாரண நரகம் இல்லை, கொடிய நரகம், வீழ்வதற்கு ஒருப்படுகின்றேனை. வீணாக இந்த உடம்பை அடித்து கொடிய நரகத்தில் விழ ஏற்பாடு செய்கிறேனே, நான் பித்தன்தானே. பித்தன் என்றனை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். ஒத்துச் சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயமதறியாமே. செத்துப்போய் அருநரகிடை வீழ்வதற்கு ஒருப்படுகின்றேனை. அத்தன் இந்த பித்தனை அந்த அத்தன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
இந்த பித்தனை என் அப்பன் ஆட்கொண்டான், தன் அடியாரோடு சேர்த்தான். இந்த அதிசயத்தை நாம் கண்டோம். நரகத்துக்கு போக வேண்டிய என்னை, அருநரகத்துக்கு போக வேண்டிய என்னை அவன் ஆட்கொண்டான். சிவத்தையே நினைத்து சிவனடி சேரும் அடியாரோடு என்னை சேர்த்தான். இது அதிசயம் அல்லவா? எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே. பித்தனென்றனை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். ஒத்துச் சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயமதறியாமே. செத்துப்போய் அருநரகிடை வீழ்வதற்கு ஒருப்படுகின்றேனை அத்தனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. என்ன போய் அடியார் கூட்டத்தில் சேர்த்தானே, இது பெரிய அதிசயம் அல்லவா? நிகழாதது நிகழ்ந்தால் அது அதிசயம். பரவுவாரவர் பாடு சென்றனைகிலேன், பன்மலர் பறித்து ஏத்தேன், குரவுவார் குழலார் திறத்தேன் என்று குடிகெடுகின்றேனை இரவு நின்றெரியாடிய எம் இறை எரிசடை மிளிர்கின்ற அரவனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பரவுவார் இறைவன் புகழ் பாடும் அடியார்கள், வேறு எதையும் பாடமாட்டார்கள். ஆடும் பரிவேல் அணிசேவலென பாடும் பணியே பணியாய்க் கொண்டவர்கள். பரவுவார் இறைவன் புகழ் பாடும் அடியார்கள், அவர் பாடு சென்றனைகிலேன். அட நான் தான் பாடலை, பாடுறவனுக்கு பக்கத்திலேயாவது போய் நிக்கலாமா? நிக்கலையே. பாடுன்னா பக்கம், பக்கத்தில் கூட போக மாட்டேன். இறைவன் புகழ் பாடும் அடியார்கள் பக்கத்தில் கூட போக மாட்டேன். பன்மலர் பறித்து ஏத்தேன், பல மலர் பறித்து சூட்டி வழிபட மாட்டேன். ஒரு முக்கியமான செய்தி மாணிக்கவாசகசாமி சொல்கிறார். ஆண்டவனுக்கு பூமாலை சாத்துற பொழுது நாமே மலரை பறித்து பூத்தொடுத்து சாற்ற வேண்டும். மலர் நம்மதான் பறிக்கணும். வாயை மூடிக்கொண்டு பறிக்க வேண்டும். எதுவும் பேசாமல் பறிக்க வேண்டும். எச்சி தெரிக்காமல் பறிக்க வேண்டும். அஞ்செழுத்தை சொல்லிக்கொண்டு அந்த பூவை பறிக்க வேண்டும். அதுக்கு அப்புறம்தான் அதை மாலையாக்கி சூட்டி வழிபட வேண்டும். கடையில வாங்கப்படாது. பன்மலர் பறித்து ஏத்தேன். மௌனமாக பன்மலர்களை பறித்து உன்னை வழிபாடு செய்யவில்லை. சிவநாமம் சொல்லி பறித்த பூ சிவமாகவே மாறிப்போய்விடும். பரவுவாரவர் பாடு சென்றனைகிலேன், பன்மலர் பறித்து ஏத்தேன், குரவுவார் குழலார் திறத்தேன் என்று. குரவுவார் குழலார்னா குறாமலரை அணிந்த கூந்தலை உடைய பெண்கள். குரவுவார் குழலார் திறத்தேன் என்று குடிகெடுகின்றேனை அவர்களின் அழகில், அவர்களின் பேச்சில், அவர்களின் மயக்கத்தில் நின்று குடிகெட்டு போக காரணமாயிருக்கக்கூடிய என்னை குறாமலரை அணிந்த கூந்தலை உடைய பெண்களின் நலத்திலேயே மனம் செலுத்தி நின்று குடிகெட்டு போக காரணமான என்னை அவன் என்ன பண்ணான் தெரியுமா? இரவு நின்று எரியாடிய எம்மிறை, இரவு நேரத்தில் நின்று நெருப்பு போல ஊழித்தீ மாதிரி ஆடிய எம் இறை. என்ன அர்த்தம்? ஊழிக்காலத்தில் இருட்டா இருக்கும், எல்லாம் ஒடுங்கிரும், நள்ளிருள், ஊழித்தீ மட்டும் எரியும். அந்த ஊழித்தீயில நின்று இறைவன் தாண்டவமாடுவான். நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. அதான் தான் மட்டும் இரவில் நின்று. இரவுன்னா ஆணவ இருட்டு, ஊழிக்கால இருட்டு. எரியாடிய எம் இறை, ஊழித்தீயில் நின்று ஆடக்கூடிய எம் இறை. எரிசடை மிளிர்கின்ற தீக்கொழுந்து போன்ற சிவந்த சடை. எரிசடைன்னா தீக்கொழுந்து போல் இருக்கக்கூடிய சடை. இரவு நின்றெரியாடிய எம் இறை எரிசடை மிளிர்கின்ற அரவன். அரவன்னா பாம்புகளை அணிந்த சிவபெருமான். அரவன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பாம்பு என்பது குண்டலினி சக்தி. எம்பெருமான் பாம்பை அணிந்தவன். அரவன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய, என்னை அடிமையாக கொண்டு தன் அடியார் கூட்டத்தில் கூட்டி வைத்த அதிசயத்தை நான் கண்டேன். நான் எங்கேயோ போக வேண்டியவன், கெட்டுப்போக வேண்டியவன். இறைவன் என்னை தடுத்து ஆட்கொண்டான். பள்ளத்தில் விளையிருந்த என்னை தடுத்து ஆட்கொண்டான். தன் திருவடியை தந்தான். அடியார் கூட்டத்தில் கூட்டினான். அடியாரோடு கூடினால் அவர்கள் சிந்தனைதான் வரும். அதனாலதான் மாணிக்கவாசக சாமி அடிக்கடி இதை கேட்பார். உடையாள் உந்தன் நடுவிருக்கும், உடையாள் நடுவுள் நீ இருத்தி, அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். என்ன வேணும்? உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். பொன்னம்பலத்தம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. அடியார் நடுவுல இருக்கிற வாழ்க்கையை கொடுத்திய அப்பா, இது பெரிய அதிசயம் அல்லவா? பரவுவாரவர் பாடு சென்றனைகிறேன். இப்ப நமக்கு என்ன தெரியுது? நமக்கு பாட தெரியாட்டாலும் யாராவது 4 பேர் நல்லா பாடிக்கிட்டு இருந்தா பக்கத்துல நின்று கேட்கவாவது செய்யணும். கேட்டால் தன்னை அறியாம இந்த காது ஆண்டவனை நமக்குள் கொண்டு வந்து சேர்க்கும். பரவுவாரவர் பாடு சென்றனையிலேன் பன்மலர் பறித்து ஏத்தேன் குரவுவார் குழலார் திறத்தேன் என்று குடிகெடுகின்றேனை.
இரவு நின்று எரியாடியம் இறை எரிசடை மிளிர்கின்ற அரவன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. அடியார் கூட்டத்திலே என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியில் வைத்து அடியார் கூட்டத்தில் கூட்டி வைத்த அதிசயத்தை நாம் கண்டோம் என்று பேசுகிறார் மாணிக்கவாசகப் பெருந்தகை. இது ஐந்தாம் திருப்பாடல்.